Hello everyone, welcome to my YouTube channel. இப்போ வந்து ஈரோட்டில் புக் ஃபெஸ்டிவல் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஆகஸ்ட் 1லேருந்து 12 வரைக்கும் கண்டினியூஸாக 12 டேஸ் வந்து நடக்க இருக்குது. ஸோ அங்குள்ள மக்கள் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணி வேணுங்கிற புக்ஸ் வந்து வாங்கிக்கோங்க. இந்த வீடியோவில் என்னென்ன ஸ்டால்ஸ் இருக்குது அப்படிங்கிறது பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நன்னூல் வெளியீட்டகம், அங்கே அடுத்தது வந்து மீனாட்சி புக் ஷாப்ஸ் இருந்துச்சு, பரிசல் இருந்தது, காஞ்சனை, ரொம்ப புதுமை பித்தன் அவங்களுடைய புக்ஸு. இங்கே வந்து நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ், நல்ல கலெக்ஷன்ஸ் வந்து இங்கே இருக்கும். நான் வந்து இங்கே நுண்கலைகள் அப்படிங்கிற ஒரு புக்கு வந்து லாஸ்ட் டைம் வாங்கினேன் கோயம்புத்தூர் புக் ஃபேரில். New century book house, Penguin இருந்துச்சு 10, 11ல். அடுத்து சினிமா அப்படிங்கிறதுக்காகவே ஒரு தனியாக ஒரு ஸ்டால் வச்சுருந்தாங்க. நிறைய புக்ஸ் இருந்துச்சு அது அங்கேயுமே. நக்கீரன் 18, 19ல் இருந்துச்சு. இங்கே வந்து மனுஷ்யபுத்திரன் அவங்களோட புக்ஸு, கலைஞரோடது, அண்ணாவோட புக்கு, பெரியாரோட புக் இருந்துச்சு, ஹிட்லர்து, பிரபஞ்சன் அவங்களுடையது, கோபிநாத்தோட புக் இருந்துச்சு. இங்கே நிறையா வெரைட்டி ஆஃப் புக்ஸ் இருந்துச்சு. வீரப்பன் அவங்களோடது, விஜய் புக் கூட அங்கே பார்க்க முடிஞ்சுது. ராஜ்மோகன் பதிப்பகம், நர்மதா பதிப்பகம் இருந்துச்சு. முத்து காமிக்ஸில் நிறைய பெரியவங்க வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. குழந்தைங்க வாங்குறாங்களோ இல்லையோ, பெரியவங்க வந்து நிறைய பேர் வந்து பார்க்க முடிஞ்சுது. நான் 2 டைம் அந்த போயிருந்தேன் அந்த சைடில், அப்போ வந்து பார்த்தேன். ஆக்சுவலாக எனக்கு வந்து ஒரு 2 ஹவர்ஸ் அங்கே ஸ்பெண்ட் பண்ண டைம் கிடச்சிது. அப்போ வந்து கம்மியாக தான் என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சுது. முடிஞ்ச வரைக்கும் நான் ஒரு 2 பார்ட்டாக வீடியோ போடலாம் அப்படின்ட்டு. நிவேதிதா பதிப்பகம், கௌரா இருந்துச்சு. இங்கே 400க்கு மேலே வாங்கினா 1000 ப்ளஸ் தள்ளுபடி பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. இல்லைனா எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க அந்த மாதிரி போல். நாங்கள் கூட கேட்கல, ஏன்னா நான் கண்டிப்பாக அவ்வளோக்கு வாங்க மாட்டேன்னு தெரியும். மாஸ்கில் வந்து எனி புக் ஃபார் 100 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்ருந்தாங்க old book. Success book sellers இருந்துச்சு. வானதி நீட்டாக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே ஓகேவாக இருந்துச்சு. தண்ணி அங்கங்கே வேணுங்கிற பக்கம் வச்சுருந்தாங்க. வெளியே என்ட்ரன்ஸ்லேயே இருந்துச்சு. அந்த அரேஞ்ச்மெண்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிது. இங்கேயும் பாதகத்தி இந்த புக் வந்து இப்போ நிறைய பேர் நான் படிக்கிறத கேள்விப்படுறேன். கீராவோட கலெக்ஷனுமே அங்கே நிறையா ஸ்டாலில் பார்க்க முடிஞ்சுது.
எஸ்ரா சார் அவங்களுடைய புக்குமே வந்து நிறையா ஸ்டாலில் இருந்துச்சு. ஜெயமோகன் அவங்களுடைய புக்ஸுமே வந்து நிறையா ஸ்டாலில் வச்சுருந்தது பார்க்க முடிஞ்சுது. அங்கே அந்த ஸ்டால் எல்லாமே நமக்கு விஷ்ணுபுரமாக இருக்கட்டும், தேசாந்திரி இல்லை, பட் அவங்களோட புக்ஸ் வந்து நிறையா பேர் வச்சுருந்ததை பார்க்க முடிஞ்சுது. பாரதியார் புக்கு இதெல்லாம் நிறையா ஸ்டாலில் இருந்துச்சு. பெரியாரோட புக்கு சொல்லவே வேண்டாம், நிறையா இருந்துச்சு. வானதி பதிப்பகம், இங்கே வந்து யவனராணி, அந்த முக்கியமான புக்ஸ் எல்லாமே இருந்துச்சு. கல்கி சாரோட, சாண்டில்யன் சாரோட அவங்களுடைய புக் எல்லாமே நிறையா இங்கே அவங்களுடைய என்டையர் கலெக்ஷனுமே வச்சுருந்தாங்க. சிவசங்கரி அவங்க மேம் அவங்களுடைய புக்குமே வந்து இங்கே நிறையா முக்கால்வாசி புக்ஸ் வந்து நான் பார்த்தேன். என்னென்னா பெரியவங்க கூட்டத்தை விட ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸோட கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஓடிட்டு ஒடியான்ட்டு விளான்ட்டு குறுக்கு போகிற அப்படிலாம் பண்ணிட்டே இருந்தாங்க. ஜாலியாகவும் இருந்துச்சு. என்னடா தம்பிங்களா பண்ணுறீங்க அப்படின்ட்டு. வகம் காமிக்ஸ் குழந்தைங்க இந்த ஸ்டால்குள்ளெல்லாம் போகல, ஆனால் எல்லா ஸ்டால்குள்ளேயும் ஓடிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க எது பார்க்கணுமோ அந்த ஸ்டாலில் வந்து அதிகமாக போகாத மாதிரி இருந்துச்சு. திருமகள் நிலையமில் எல்லாமே எல்லா புக்ஸுமே இருந்துச்சு. இங்கே மீனாட்சி புக் ஷாப்லாம் போனோம்னா நமக்கு வேணுங்கிற புக்கு கேட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். அவங்க எல்லா இதுவுமே வச்சுருப்பாங்க. சுஜாதா அவங்களுடைய கலெக்ஷன் தான், அவங்களோடது எல்லாமே அங்கே இருந்துச்சு. சுஜாதா அவங்களுடையது, லக்ஷ்மி அவங்களது இருந்துச்சு. இந்திரா சவுந்தரராஜன் அவங்களுடைய என்டையர் கலெக்ஷனுமே அங்கே வச்சுருந்தாங்க. ஃபேமஸான புக் மட்டும் இல்லாமல் எல்லாமே அவங்களோட கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு அங்கே. இது ஃபுல்லாக பாலகுமாரன் அவங்களுடைய புத்தகங்கள் எல்லாமே அங்கே பார்க்க முடிஞ்சுது. ஆனால் இந்த ஸ்டாலெல்லாம் ரொம்ப கொஞ்சம் பெரியவங்க தான் இருந்தாங்க. யங்ஸ்டர்ஸ் கொஞ்சம் கம்மியாக படிக்கிற மாதிரி எனக்கு இன்னும் ஃபீல் ஆச்சு. ரெண்டு டைம் பார்க்கும்போதுமே அப்படி தான் இருந்துச்சு. கல்கி சார் அவங்களுடைய புக்குமே இங்கே இருந்தது. எல்லா ஸ்டாலும் தேட முடியல அப்படின்னா ஒரு பர்டிகுலராக ஒரு சில ஸ்டால் மட்டும் போய் வாங்கிக்கலாம். லக்ஷ்மி மேம் அவங்களுடைய புக்குமே என்டையர் புக்ஸுமே அங்கே இருந்திருக்கும். நான் வந்து ஃபஸ்ட்டு வீடியோ கொஞ்சம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சில ஸ்டால்ஸ் மட்டும்தான் பார்க்க முடிஞ்சுது. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிற ஸ்டாலு. ஆனால் நான் புக்கு ஒன்று கூட வாங்கலை, அது வேறு. என் ஃப்ரெண்ட்ஸ் கிஃப்ட் பண்ணதோடு சரி. இது வந்து நம்ம ஃபேவரட் காலச்சுவடு. இங்கே போயிட்டா எந்த புக்கு வேணாலும் வாங்கலாம். ஒரே ஒரு குறை வந்து ஐயாசாமி ஐயா வந்து மிஸ் பண்ண, இங்கே இல்லை, அவரை மிஸ் பண்ணது தான்.
இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும்னு தோணுச்சு. டக்குன்னு அவருக்கு கால் பண்ணி பேசினேன், எங்கே இருக்கீங்க, வந்து மீட் பண்ண முடியுமா அப்படின்ட்டு. எனிவே கவிதைகள் எல்லாமே இங்கே இருந்தது. இசை கவிதைகள், இங்கே கிளாசிக்ஸு. ஜீன் மேசன் வந்து இப்போது வேர்ல்டு புக் டே அப்போது ஒரு நாள் 50 ருபீஸ்க்கு ஒரு 25 மெம்பர்ஸ்க்கு கொடுக்குறப்போ நானும் அது வாங்கி வச்சுருந்தேன். என் ஃப்ரெண்டு வாங்கினாங்க, நான் தான் வாங்கி வச்சுருக்கேன். பெருமாள் முருகன் அவங்களுடைய கலெக்ஷன்ஸு, சுந்தர ராமசாமி அவங்களுடைய கலெக்ஷன்ஸு, அசோகமித்ரன் அவங்களோடது, தீஜா அவங்களோடது, தோப்பில் முகமது மீரான் அவங்களுடைய கலெக்ஷன்ஸு, ஆஸ் யூஷுவல் என்னென்ன புக்ஸ் எல்லாம் இருக்குமோ அது எல்லாமே வந்து இருந்துச்சு. ஆனால் இந்த தடவை என்னென்னா கோயம்புத்தூர் மாதிரி நிறைய அடுக்கி வைக்காமல் கொஞ்சமாக அடுக்கி வச்சுட்டு எல்லாமே கீழே வச்சுருந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா கோயம்புத்தூரில் 4 ஸ்டால் என்னமோ இருந்துச்சு, இங்கே 2 ஸ்டால் தான் கம்பைன் பண்ணியிருந்தாங்க. மேபி அதனால் கூட இருந்திருக்கலாம். லாஸ்ட்டாக இருந்துச்சு காலேஜோட ஃபஸ்ட் லைனில். தனியாக புதிய வெளியீடுகள்னால் எப்பவும் போல் ஒரு இது வச்சுருந்தாங்க, ஒரு செக்ஷனே. சில புத்தகங்கள் கோயம்புத்தூர் புக் ஃபேர் அப்போ வெளியிட்ட புக்ஸுமே தனியாக வச்சுருந்தாங்க கீழே. புக் ஃபேர் போயிட்டு ஒரு புக்கும் வாங்காமல் வர்றது அது எவ்வளோ கஷ்டம். அது அடுத்தது புஸ்தகாலை. புஸ்தகாலை பொறுத்த வரைக்கும் பட்டுக்கோட்டை பிரபாகர் அவங்களோடது, சிவசங்கரி மேமோடது, தேவிபாலா அவங்களுடைய புக்ஸு. இன்னும் வந்து 50% ஆஃப்லேயுமே சில கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. அது வந்து நான் ஷார்ட்ஸில் சொல்கிறேன். இன்னொன்று வந்து 30% ஆஃப்லேயுமே வந்து சில புக்ஸ் வச்சுருந்தாங்க. ராஜேஷ்குமார் அவங்களுடைய புக்ஸுமே 30% ஆஃபில் இருந்துச்சு. அது இல்லாமல் இன்னும் சில கலெக்ஷன்ஸுமே 30%இல் வச்சுருந்தாங்க. பார்ட் 2ல் வந்து நான் மீதம் இருக்கிற ஸ்டால்ஸ் என்னென்ன ஸ்டால்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் காமிக்கிறேன். Thanks for வாட்சிங்.